الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام، آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை இந்த தீனுல் இஸ்லாத்திலே, இஸ்லாமிய மார்க்கத்திலே பிறக்கச் செய்து வாழச் செய்திருக்கிறான். இது அல்லாஹ் செய்த ஒரு மாபெரும் கிருபை, அவனுடைய மிகப்பெரிய அருள். இந்த அருளை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாம் நம்மிடத்தில் என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்கிறதோ அதை நாம் செய்ய வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக உயர்ந்த அந்தஸ்தில் அல்லாஹ் அவர்களை வைத்திருந்த போதும், அவர்கள் பிறருக்கு செய்ய வேண்டிய மரியாதைகளை, பிறரின் மீது காட்ட வேண்டிய பரிவுகளை மிக தெளிவாக வெளிப்படுத்தினார்கள். ஆச்சரியம், மக்கா வெற்றி பெற்ற ஆண்டு, அதாவது ஹிஜ்ரி 8, மக்கா வெற்றி பெற்ற ஆண்டிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருகிறார்கள். மதீனாவை வந்தடைந்ததும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய தந்தை அபூ குஹாஃபா, அழைத்து கொண்டு, இல்லை இல்லை தூக்கி கொண்டு நாயகத்திடத்தில் வருகிறார்கள். ஹதீஸில் எப்படி வருகிறது? அபூ குஹாஃபாவினுடைய வயது மிக அதிகப்படியான வயது. அபூபக்கர் ரலியல்லாஹுக்கே கிட்டத்தட்ட அந்த நேரத்தில் ஒரு 60 வயது அப்படின்னு சொன்னால், அவருடைய தந்தைக்கு எப்படியும் ஒரு 80 82 வயதுகளுக்கு இருக்கும். அப்போ வயது மூத்த ஒரு பெரியவர், கண் பார்வையும் இல்லாத ஒரு மனிதர், இரண்டு கால்களாலும் ஸ்டடியாக நடக்க முடியாத மனிதரை தூக்கி கொண்டு நாயகத்திடத்தில் வருகிறார்கள். எதற்காக? தந்தை இஸ்லாத்தை ஏற்க ஆசைப்படுகிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு ஃபேமிலியில எல்லாருமே இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அவர்கள், அவருடைய துணைவியார், அவருடைய மகள்கள், அவருடைய மகன்கள் எல்லாருமே, முழு ஃபேமிலி. தந்தை மட்டும் இஸ்லாத்தில் வர வேண்டியது உள்ளது. அது கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 8 வரை தாமதமானது. ஹிஜ்ரி 8 நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மக்காவை வெற்றி அடைந்த பிறகு தன்னுடைய தந்தையை தூக்கி கொண்டு நாயகத்திடத்தில் வருவார்கள். யா ரசூலல்லாஹ், என் தந்தை இஸ்லாத்தை ஏற்க வந்திருக்கிறார், என் தந்தையை நீங்கள் இஸ்லாத்தின் பக்கம் அழையுங்கள், அவர் அதை ஏற்கக்கூடிய மனோநிலையில் இருக்கிறார். இதுவரை நாம கேட்டிருக்கோம் இல்லையா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட, நீங்க ஏன் உங்களுடைய தந்தையை தூக்கி கொண்டு வந்தீர்கள்? நீங்கள் ஏன் அவர்களை தூக்கி கொண்டு வந்தீர்கள்? நீங்கள் அவர்களை வீட்டிலேயே வைத்திருந்தால் ஹத்தா அகூன அன ஆத்தீஹி, நானே அவரிடத்தில் வந்திருப்பேனே, நீங்கள் ஏன் அவர்களை தூக்கி கொண்டு வந்தீர்கள்? நான் உங்களுடைய தந்தை இருக்கிற இல்லத்திற்கு வந்திருப்பேன், இல்லத்தில் வைத்து அவரை இஸ்லாத்தை ஏற்பது மாதிரி ஏற்பாடு செய்திருப்பேனே, நீங்கள் ஏன் ஒரு வயதான மனிதரை சிரமப்பட்டு அங்கிருந்து நீங்கள் அழைத்து வந்தீர்கள்? அவருக்கும் சிரமம், உங்களுக்கும் சிரமம். அதற்கு நான் ஒரு ஆள் பெரியவர்களை மதிக்கக்கூடிய அந்த சிந்தனையில் நானே வந்திருப்பேனே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யோசித்து பார்க்கிறோம், இங்கே இஸ்லாத்தை ஏற்பது யாருக்கு அவசியம்? யார் ஏற்கிறாரோ அவருக்கு தான் அது பெரிய பெருமை. அப்ப யாருடைய கரத்தால் இஸ்லாத்தை ஏற்கப் போகிறோம் அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தால் இஸ்லாத்தை ஏற்கப் போகிறோம். அது ஒரு பாக்கியம். இப்ப எல்லாவற்றையும் வைத்து பார்க்கிற போது அபூ குஹாஃபா அவர்கள்தான் நாயகத்தை தேடி வந்து இஸ்லாத்தை ஏற்க வேண்டும். ஏன்னா இது வந்து காலம் மாறி போச்சு இல்லையா? ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தேடி சென்று அல்லாஹ் ஒருவன் என்கிற அந்த ஒரு அழைப்பை விடுத்தார்கள். பல பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஆனால் இப்பொழுதுள்ள நிலை என்ன அப்படின்னா, இஸ்லாம் நன்கு வளர்ந்தோங்கியுள்ளது. ஏற்கனவே மதீனா இஸ்லாமிய வசம், இப்ப மக்காவும் இஸ்லாமிய வசம் ஆகிவிட்டது. அப்படி பார்த்தால் அவரவர் தேடி வந்துதான் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும். நாயகத்திடத்தில் வந்து அந்த மக்காவில் பல பேருக்கு நாயகத்தின் மீது ஒரு பயம் வந்துருச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இதற்கு முன்னால் எப்படி பார்த்தார்கள்? மிகச் சாதாரணமாக ஒரு அனாதையாக பார்த்தார்கள். இஸ்லாத்தை ஆரம்ப கட்டத்தில் எடுத்து வைத்த போது ஏராளமான தொல்லைகளை கொடுத்து ஹிஜரத்து வரை அவர்கள் தோண்டினார்கள். ஆனால் இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெற்றி வாகை சூடி மக்காவில் இருப்பதனால மக்காவில் உள்ள எல்லோருக்குமே பயம்தான். ஒருத்தர்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. ஹதீஸ்ல வருது, ஒரு மனிதர் நபியிடத்துல பேச வர்றாங்க, இஸ்லாத்தை பற்றி கேட்க வர்றாங்க அல்லது இஸ்லாத்தை ஏற்க வர்றாங்க. அப்போ கை கால்கள் நடுங்கி கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, எதுக்கு என்னை பார்த்து நீங்க நடுங்குறீங்க? நான் என்ன சிங்கமா, புலியா, கரடியா? நானும் உங்களை போல ஒரு காய்ந்த ரொட்டியை சாப்பிட்டு கொண்டிருந்த ஒரு பெண்மணியின் மகன். ஆமீனா அம்மாவை சொல்றாங்க, நானும் உங்களைப் போல ஒரு சாதாரணமான பெண்ணுடைய மகன் தானே தவிர நீங்கள் என்னை பார்த்து பயப்பட வேண்டாம் என்று பயப்பட்ட நபர்களுக்கு அபயம் அளித்தது மாத்திரமல்ல, யாரெல்லாம் சிரமப்பட்டு நாயகத்திடத்தில் இஸ்லாத்தை ஏற்க வருகிறார்களோ அவரிடத்தில் இப்படி சொல்கிறார்கள், நீங்கள் அங்கே இருந்திருந்தால் நான் வந்திருப்பேனே, ஹத்தா அக்கூன அன ஆத்தி என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இல்லை நாயகமே, அவர்கள்தான் உங்களை தேடி வருவது ஏற்றம். வயதானவராக இருக்கட்டும், நடக்க முடியாது சிரமப்படக்கூடிய நபராக இருக்கட்டும், பார்வை இல்லாதவராக இருக்கட்டும், நான் அவர்களை அழைத்து வருகிறேன், தூக்கி கொண்டு வருகிறேன், ஆனால் நீங்கள் வருவது பொருத்தமில்லை என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். யோசிச்சு பாருங்க, ஆரம்ப காலத்துல மக்காவில் அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த அழைப்பின் பேரில் பெரும் பெரும் சஹாபாக்கள் இஸ்லாத்தில் வந்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள், சொல்லப்போனால் சொர்க்கத்தினுடைய சோபனம் செல்லப்பட்ட சஹாபாக்களில் பலர் அபூபக்கர் ரலியல்லாஹு அழைப்பை ஏற்று இஸ்லாத்தில் வந்தார்கள். அல்லாஹ் அதற்கு கொடுத்த பாக்கியம் என்ன தெரியுமா? அவர்களின் தந்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்கரத்தால் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். அப்போ அதாவது நபியே சொல்கிறார்கள், நான் வந்து அவர்களுடைய கரங்களை பிடித்திருப்பேன், அவர் இஸ்லாத்தை ஏற்றிருப்பார். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, நாம் என்ன ஒரு அடி எடுத்து வைக்கிறோமோ, என்ன ஒரு நற்காரியம் செய்கிறோமோ, அதற்கு அல்லாஹ் அதுபோல பகரத்தை தருவான். அல்லாஹ்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு, நாம தர்மம் செய்தால் அல்லாஹ் அந்த தர்மத்தின் மூலமாக நம்முடைய பொருளில் அதிகத்துவத்தை தருவான். நாம கல்வியை 4 பேருக்கு சொன்னால் அல்லாஹ் நமக்கு கல்வி ஞானங்களை அதிகப்படுத்துவான். இப்படி என்ன நாம செய்கிறோமோ அதே வகையில் அல்லாஹு தாலா நற்பகரம் கொடுத்து விடுவான். இப்ப இவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு பிற மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொன்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு பிற மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லி அவர்களுடைய திருக்கரத்தால் பல பேரை இஸ்லாத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. அல்லாஹ் அதற்கு கொடுத்த ஜஸா உன் ஹசன், அழகிய நற்கூலி என்னன்னா, அவருடைய தந்தை அபூ குஹாஃபா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். அதாவது அந்த நேரத்தில் அவர்களுக்கு உரிய மரியாதையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கினார். இங்கே நாம இஸ்லாமியர்களாகி நம்மிடத்தில் வர வேண்டிய நற்பண்பு என்னன்னு சொன்னா, பெரியவர்களை மதிப்பது மாத்திரமல்ல, யாருக்கும் நாம் நம்முடைய அந்த நம் பயத்தை தர்ற மாதிரி பயத்தை தருவது போல நம்முடைய அந்த தோற்றங்களோ காட்சிகளோ இருக்கக்கூடாது. எல்லோரிடத்திலும் இலகுவாக பழக வேண்டும். எல்லோரிடத்திலும் நல்ல சிந்தனைகளோடு நாம் அணுக வேண்டும். அவர்கள் நம்மை நெருங்குகிற போது இவர் நல்ல மனிதர், இவர் நெருங்கி பழகுவதற்கு பொருத்தமானவர் அப்படின்னு நினைக்கிறமே தவிர நம்மை பார்த்து பயப்படவோ அல்லது நாம் அவர்களுக்கு உரிய மரியாதைகள் வழங்காமல் இருக்கவோ கூடாது. வல்ல நாயன் அருமை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நற்பண்புகளை வெளிப்படுத்தினார்களோ, பெரியவர்களை மதிக்கக்கூடிய, சிறியவர்கள் மீது அன்பு காட்டக்கூடிய, அபயம் தரக்கூடிய எந்த ஒரு நற்பண்புகளை வெளிப்படுத்தினார்களோ அதுபோல நாமும் நற்பண்புகளோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருவாராக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.